தேவி நாராயண நமோஸ்துதே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. தேவி நாராயண நமோஸ்துதே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. தேவி நாராயண நமோஸ்துதே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் சர்வாத்மே ஜ்வாலாமாலினாகதீமஹே தன்னோ வராகி பிரச்சோதயாத். சர்வநாத்மே ஜ்வாலாமாலினாகதீமஹே தன்னோ வராகி பிரச்சோதயாத். ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாதேவதாமூர்த்தயே நமः. சிம்மவாகினி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே மகாமாயே ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கச்சத்யாமே கபாலஸ்தாகரிமஹே தன்னோ மகாமாரி பிரச்சோதயாத். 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 ஸ்வாஹா. ஓம் கச்சத்யா தன்னோ மகாமாரி பிரச்சோதயாத். ஸ்வாஹா. ஓம் கச்சத்யாமே கபாலஸ்தாகரிமஹே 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 தன்னோ மகாமாரி பிரச்சோதயாத். ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கச்சத்யாமே கபாலஸ்தாகரிமஹே தன்னோ மகாமாரி பிரச்சோதயாத். ஸ்வாஹா ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கச்சத்யாமே கபாலஸ்தாகரிமஹே தன்னோ மகாமாரி பிரச்சோதயாத். ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கச்சத்யாமே கபாலஸ்தாகரிமஹே தன்னோ மகாமாரி பிரச்சோதயாத். நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாதேவி சிம்மவாகினி மகிஷாசுரமர்த்தினி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ சிம்மவாகினி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா.
அவங்க ஆளுக்கு கல்யாணம்டா.
ஸ்ரீ ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ சிம்மவாகினி மகிஷாசுரமர்த்தினி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாதேவி சிம்மவாகினி அம்பிகாகரே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. சிதலே ஜெகன்மாதா சிதலே ஜெகத்பிதா சிதலே ஜெகத்ராத்ரி சிதலாகரே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா ஸ்வாஹா. சிதலே ஜெகன்மாதா சிதலே ஜெகத்பிதா சிதலே ஜெகத்ராத்ரி சிதலாகரே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா.
அவன் கங்கணம் கட்டல. அவன் கங்கணம் கட்டல.
ஜெகத்ராத்ரி शीतलागते நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா.
கட்டுறேன்னு தானே சொன்னான் அன்னைக்கு.
மாதா சீதலே த்வம் ஜகத்பிதா சீதலே த்வம் ஜகத்ராத்ரி சீதலாகதே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா ஆஹா. சீதலே த்வம் ஜகன்மாதா சீதலே த்வம் ஜகத்பிதா சீதலே த்வம் ஜகத்ராத்ரி சீதலாகதே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா ஆஹா. சீதலே த்வம் ஜகன்மாதா சீதலே த்வம் ஜகத்பிதா சீதலே த்வம் ஜகத்ராத்ரி சீதலாகதே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா ஆஹா. சீதலே த்வம் ஜகன்மாதா சீதலே த்வம் ஜகத்பிதா சீதலே த்வம் ஜகத்ராத்ரி சீதலாகதே நமோ நம ஸ்வாஹா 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 ஆஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மகாதேவி சிம்மவாகினி மகிஷாசுரமர்தனம் வியாகதே நமோ நம ஸ்வாஹா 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 ஆஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மகாதேவி சிம்மவாகினி வியாகதே நமோ நம ஸ்வாஹா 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 ஆஹா. சிம்மவாகினி வியாகதே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா ஆஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மகாதேவி ஜெகன்மாதா அம்பியாகதே நமோ நம ஸ்வாஹா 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 ஆஹா. शीतला परमेश्वरी जगन्माताम्बिक महादेवतामूर्तये नमः। ऐं क्रीं श्री महादेवी सिंहवाहिनी अम्बिकागते नमो नमः स्वाहा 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 आहा।
சாப்பிட்டீங்களா இல்லையா? போய் சொல்றீங்களா? வா சாப்பிடுவோம்.
சாப்பிட்டோம்.
நிஜமா?
அவங்க ஆளுக்கு கல்யாணம் அன்னைக்கு.
जगन्माता अम्बिकागते नमो नमः स्वाहा स्वाहा आहा। ओं मध्यदेत गणगतिग्वाहां शिगोति मूलेन दः एकावतिने नमो नमः स्वाहा स्वाहा आहा। मध्यदेत गणगतिग्वाहां शिगोति मूलेन दः एकावतिने नमो नमः स्वाहा स्वाहा आहा। मध्यदेत गणगतिग्वाहां शिगोति मूलेन दः एकावतिने नमो नमः स्वाहा स्वाहा आहा। मधुमादरे मधुक्षर मधु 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 माता मधु मधुस्यः मधु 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 माता मधुस्यः मधुमातरे मधुक्षरे मधु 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 माधा मधु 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 मधुमातरे महादेवतामूर्तके नमः। ओं मधुक्षरागदे नमः। ओं मधुमातरे मधुक्षरागदे नमो नमः स्वाहा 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 आहा। ओं ऐं क्रीं श्री महादेवतामूर्तके नमः। शीतला महादेवी जगन्माता अम्बिकागदे नमो नमः स्वाहा स्वाहा आहा। ओं शिववागिनी महिषासुरमर्दनं विहागदे नमो नमः स्वाहा स्वाहा आहा। ओं ऐं क्रीं श्री महादेवी सिंहवाहिनी अम्बिकागदेवतामूर्तके नमो नमः। நமது ஆலயத்தில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்த பெருவிழாவினுடைய இரண்டாம் நாள் இரண்டாம் கால யாக வேள்வியினுடைய மகாபூர்ணாவதியாகப்பட்டது. இன்னும் சில மணி துளிகளில் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு. அம்மாவை எப்படி நேற்று அங்கே சுயம்பிலிருந்து அம்மாவை யாகாலயத்திற்கு கூட்டு வந்தோமோ அந்த மாதிரி இப்போ யாகாலயத்திலிருந்து மூலாலயத்துக்கு அம்மாவை கூட்டு போகிறோம் கலசத்தின் மூலியமாக. சுவாமியை எது இதுலெல்லாம் ஆவாகனம் பண்ண முடியும், சுவாமி எது இதுலெல்லாம் நிற்கும் அப்படின்னா குறிப்பிட்ட பொருட்கள்ல மட்டும்தான் சுவாமி நிற்பார். எது எதில் அப்படின்னா, முதல் விஷயம் கருங்கல் சிலை. அதுலேயும் நீரோட்டம் இருக்கக்கூடிய கருங்கல் சிலையாக இருந்தால் ரொம்ப உத்தமம். ரெண்டாவது பஞ்சலோக விக்கிரகம், 5 உலோகங்கள் சேர்ந்தது பஞ்சலோக சிலை, அதில் அம்மா நிற்பா. மூணாவது கலசம். கலசத்தில் எப்படி அப்படின்னா, அந்த கலச குடமாகப்பட்டது அம்பிகையினுடைய உடம்பாகவும், மேலே சுத்தக்கூடிய நூல் வந்து அம்பிகையினுடைய நரம்பாகவும், உள்ள ஊற்றக்கூடிய அந்த தண்ணி, போடக்கூடிய வாசனா திரவியங்கள் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, புனுகு ஜவ்வாது, கோரோஜனம் ஆகிய உள்ள போடக்கூடிய வஸ்துக்கள் அம்பிகையினுடைய செல்லு. அதாவது வந்து மனிதன் வாழக்கூடியதுக்கு உடம்புல நல்ல செல்கள் ரொம்ப தேவை. அந்த செல்களாகவும், மேலே வைக்கக்கூடிய அந்த மாந்தலை அம்பிகையினுடைய கூந்தலாகவும், மேலே வைக்கக்கூடிய தேங்காயாகப்பட்டது அம்பிகையினுடைய முகமாகவும் பாவித்து கலசத்தில் அம்பாளை ஆவாகனம் பண்ணுறோம். அதுக்கடுத்து அத்தி கட்டையில சுவாமி ஆவாகனம் பண்ண முடியும். அத்தி கட்டையில சுவாமி ஆவாகனமாக இருப்பார். இந்த மாதிரி குறிப்பிட்ட பொருட்களில் மட்டும்தான் சுவாமி எழுந்தருளுவார். அந்த வகையில் இப்பொழுது நமது ஆலயத்தில் திருக்குள நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா என்று சொல்லக்கூடிய மகா கும்பாபிஷேகமாகப்பட்டது. இன்னும் சில மணி துளிகளிலே நடைபெற உள்ளது. முதலாவதாக கோபுரத்தில் இருக்கக்கூடிய சுதை விக்கிரகம், அவளுக்கு முதலாவதாக கும்பாபிஷேகம் செய்வித்து, அதனைத் தொடர்ந்து மூலாலயத்தில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு மகா கும்பாபிஷேகமாகப்பட்டதும் சேவிக்கப்பட உள்ளது. அதே போல பக்தர்கள் யாரும் தடதடன்னு மேலே ஏறிட வேண்டாம். சௌகரியம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஏணி தான் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, ஏணி தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு யாரும் ஏறிட வேணாம். யாராவது ஒரு 4 பேர் மேலே போக போதும். ஐயர் ஒரு ஆள் வருவார், மேலே வச்ச ஒரு 4 பேர் ஐயருக்கு சப்போர்ட்டுக்கு 4 பேர் சாப்பிடுங்க. எல்லாரும் போய் சாப்பாடு எங்கேயும் போக போகிறது கிடையாது. ஆனால் இந்த கும்பாபிஷேக லக்னத்தை விட்டுட்டோம் அப்படின்னா லக்னம் நமக்கு திரும்ப கிடைக்காது. அதனால் அதுதான் முதல்ல முக்கியம். அதனால் எல்லாரும் அமைதி காத்து இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து அம்பிகையினுடைய பரிபூரணமான திருவருளுக்கு பாத்திரலாகும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இரண்டாம் கால மகாபூர்ணாவதியாகப்பட்டது நடைபெற உள்ளது. பக்தகோடி மெய்யன்பர்கள் எல்லாரும் எந்திரிச்சு நின்று அம்பிகையை தரிசனம் செய்து உங்களுடைய அன்பு.
பூர்ணாம் தத்வாகரே நமः. ஓம் பூர்ணாம் மதுஹோத்தமாம்
ஜோதனாய.